வணக்கம். சமூகத்தில் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, அனுர உட்பட முக்கிய தரப்புகளுக்கு பரந்த கடிதம். ஜனாதிபதி செயலகத்தில் திடீர் மாற்றம், வெளியேற்றப்படும் பல அதிகாரிகள். உணவுப் பொருட்களின் விலை முப்பது சதவீதத்தால் அதிகரிக்கும் அபாயம். உப்பு இறக்குமதிக்கு அரசிடம் அனுமதி கோரும் தனியார் நிறுவனங்கள். நாட்டின் ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு அதிகரிக்கும் காற்றின் தரம். இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் இம்முறை போனஸ் இல்லை, அதிரடி அறிவிப்பு. மின்னஞ்சல் ஊடாக வெடிகுண்டு மிரட்டல், மூடப்பட்டது நாற்பதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள். மாவடிப்பள்ளி அனர்த்தத்தினால் உயிர்நீர்த்த உறவுகளுக்காக சர்வமத பிரார்த்தனை. ஏழு நாட்களில் தீர்வு கிடைக்காவிடின் விவசாயிகள் யார் என்பதை காட்டுவோம், அனுர அரசுக்கு எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைத்தமையானது கூட்டு ஊழல் மற்றும் அரசியல் கருக்கலைப்பு மற்றும் நிதி ரீதியாக செயற்பட்ட பொருளாதார கொள்ளை என சுதந்திர மக்கள் சபை தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கும் எழுதியுள்ள கடிதத்தில் சுதந்திர மக்கள் சபையின் தலைவர் டலஸ் அழகப்பெரும இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த கடிதமானது ஜனநாயகத்தை கருக்கலைப்பு செய்தமைக்கு விலை கொடுங்கள் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் ஊழல் குற்றச்சாட்டு என்ற தலைப்புகளில் எழுதப்பட்டுள்ளதுடன் அதில் பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்தோடு தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் இந்த பொருளாதார கொலையாளிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ரணில் விக்ரமசிங்க வீணடித்த மக்களின் வரிப்பணத்தை மக்களிடம் மீள வழங்குவதன் மூலம் அரசியல் வரலாற்றில் நாகரிகமான அறம் சார்ந்த அத்தியாயத்தை சேர்ப்பதற்கு போதிய அவகாசம் எஞ்சியிருப்பதாகவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்தில் அமைந்துள்ள முப்பத்தி எட்டு அமைச்சின் திட்ட அலுவலகங்களில் பணியாற்றிய சிரேஷ்ட அதிகாரிகள் குழு ஒன்று பொது நிர்வாக அமைச்சுக்கு நியமிக்கப்பட்டு இடமாற்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்ட உயர் அதிகாரிகளில் முப்பத்தி எட்டு திட்ட அலுவலகங்களின் தலைமை இயக்குநர்களும் உள்ளடக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து அகற்றப்பட்டு முப்பத்தி எட்டு திட்ட அலுவலகங்களும் அந்தந்த அமைச்சுக்களில் அமைக்கப்படும் எனவும் இடமாற்ற உத்தரவு பெற்ற உயர் அதிகாரிகள் புதிய நியமனம் வழங்கப்படும் வரை பொது நிர்வாக அமைச்சின் உத்தியோகஸ்தர் குழுவில் இருப்பார் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. செலவுகளை மிச்சப்படுத்துவதுடன் குறைந்தபட்ச ஊழியர்களின் கீழ் ஜனாதிபதி செயலகத்தை நடத்துவதே இதன் நோக்கமாகும் என்று அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிகாரிகள் குழுவிற்கு மாற்றுவதற்கு முன் அனைத்து உத்தியோகபூர்வ கோப்புகளையும் அந்த துறவிகள் தொடர்பான அமைச்சகங்களுக்கு ஒப்படைக்குமாறு பொது நிர்வாக அமைச்சகம் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் உள்ள பெரும்பாலான உணவகங்களில் தற்போது தேங்காய் சம்பளம் மற்றும் தேங்காய் பாலை கொண்டு செய்யப்படும் உணவுகள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்களின் சங்க தலைவர் கர்ஷன் ருக்ஷான் தெரிவித்துள்ளார்.
சந்தையில் தேங்காய்களின் விலை அதிகரிப்பு மற்றும் பற்றாக்குறையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தையில் தற்போது ஒரு தேங்காயின் விலை இருநூறு ரூபாவிற்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுகின்றது. அரிசி, முட்டை, உப்பு மற்றும் தேங்காய் உள்ளிட்ட பொருட்களின் விலை அதிகரிப்பால் உணவுப் பொருட்களின் விலையும் முப்பது சதவீதத்தால் அதிகரிக்கக்கூடும் என்றும் கர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். மேலும் பொருட்களுக்கான பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பினால் மதிய உணவுப் பொதி தயாரிப்பும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் தற்போது கோழி இறைச்சியின் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாவிலிருந்து ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாவாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
உள்நாட்டு உற்பத்தியில் நிலவும் சவால்களை காரணம் காட்டி உப்பு இறக்குமதி அனுமதி கோரி சில தனியார் நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளன.
உள்ளூர் உப்பு உற்பத்தியை பாதிக்கும் நடைமுறை சிக்கல்களால் இந்த கோரிக்கை எழுந்துள்ளதாக வர்த்தக மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சகத்துடன் கலந்தாலோசித்த பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் தற்போது பன்னிரண்டு மெட்ரிக் டன் உப்பு இருப்புள்ளது. இது அடுத்த இரண்டு மாதங்களுக்கு நுகர்வு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானது. எவ்வாறாயினும் பாதகமான காலநிலை காரணமாக உப்பு உற்பத்தி குறைந்துள்ளதாக ஆர் எம் லங்கா சொட் லிமிடெட்டின் பொது முகாமையாளர் குணரத்ன குறிப்பிட்டுள்ளார். எனவே தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைப்பதற்காக உப்பை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கத்தின் அனுமதியை கோரியுள்ளதாக குணரத்ன கூறியுள்ளார். தற்போது போதிய கையிருப்பு உள்ள நிலையில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் சில வியாபாரிகள் விலையை உயர்த்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டன் இன்றைய தினம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது.
தற்போதைய காலநிலை மற்றும் வடக்கு திசையிலிருந்து வரும் காற்றின் தன்மை என்பனவற்றின் காரணமாக நாடு முழுவதும் காற்றின் தர சுட்டெண் தொன்னூறு முதல் நூற்றி எண்பது வரையான மட்டத்தில் இன்றைய தினம் காணப்படக்கூடும். யாழ்ப்பாணம் மற்றும் பொலனறுவை நகரங்களில் காற்றின் தர சுட்டெண் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதுடன் நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தர சுட்டெண் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சுவாச ரீதியிலான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் நுவரெலியா, களுத்துறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய நகரங்களில் மாத்திரம் இன்றைய தினம் காற்று தர சுட்டெண் மத்தியம மட்டத்தில் நிலவும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது.
இலங்கை மின்சார சபையின் பணிப்பாளர் சபை தனது ஊழியர்களுக்கான போனஸை இந்த ஆண்டு அங்கீகரிக்கவில்லை என தெரியவந்துள்ளது.
இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் இந்த ஆண்டு போனஸ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். முன்னதாக தான் அரசாங்கத்துடன் இணைந்து தொழிற்சங்கத்தை வழிநடத்துவதாகவும் எனவே ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு போனஸ் கொடுப்பனவு பெற வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்த தேவையில்லை என்றும் கூறினார். எவ்வாறாயினும் இலங்கை மின்சார சபை தனது ஊழியர்களுக்கான எந்தவொரு போனஸையும் இந்த ஆண்டு அங்கீகரிக்கவில்லை. அடுத்த வருடத்தின் முதல் பாதையில் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படும் என்று முன்வைக்கப்பட்ட கருத்துக்களையும் இலங்கை மின்சார சபை நிராகரித்துள்ளது. இந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது அடுத்த வருடம் அதிகரிக்கக்கூடிய ஒரு பில்லியன் மின்சார அலகுகளின் கூடுதல் தேவையை பூர்த்தி செய்வதற்கு குறைந்த செலவில் எரிசக்தி ஆதாரங்கள் இல்லாததே இதற்கு காரணம் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின் கட்டணத்தில் மூன்றில் இரண்டு பங்கு உற்பத்தி செலவிலிருந்து வருகிறது என மின்சார சபை தீர்த்த செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் புபுது நிரோஷன் தெரிவித்துள்ளார். இக்குறைபாட்டுக்கான ஒரே மாற்று வழி காற்று மற்றும் சூரிய சக்தியுடன் ஒரு மேலதிக எரிபொருளாக திரவமாக்கப்பட்டு இயற்கை வாயுவை பயன்படுத்துவதே ஆகும் என அவர் கூறினார்.
வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக இந்தியாவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன.
நேற்றிரவும் இன்று காலையும் மின்னஞ்சல் ஊடாக இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல்லியில் உள்ள நாற்பத்தி நான்கு பாடசாலைகளுக்கே வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன் பிரகாரம் இந்திய போலீசார் இவ்விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் இன்று காலை பாடசாலைகளுக்கு வந்து மாணவர்களை உடனடியாக அவர்களது வீடுகளுக்கு அனுப்பி வைத்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலதிகமாக தீயணைப்பு வீரர்கள், வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவுகள் மற்றும் உத்தியோகபூர்வ நாய்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த அக்டோபரில் இந்தியாவில் உள்ள பல பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. பின்னர் அவை தவறான எச்சரிக்கைகள் என்பது உறுதி செய்யப்பட்டது.
வெள்ளைப்பட்டி தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் வகையிலான விழிப்புணர்வு ஊர்வலம் திருகோணமலை கிண்ணியாவில் இன்று இடம்பெற்றது.
இதனை திருகோணமலை பெண்கள் வலையமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. கிண்ணியா பஸ் தரிப்பு நிலையத்திலிருந்து விழிப்புணர்வு ஊர்வலம் ஆரம்பமாகி பிரதான வீதி வழியாக சென்று மீண்டும் பஸ் தரிப்பு நிலையத்தை வந்தடைந்தது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்குடன் இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான வன்முறைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அவற்றை தடுக்கும் நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்கும் மற்றும் பொறுப்பு கூறலை கோருவதற்கும் உலகளாவிய முயற்சிகளில் ஐநா பெண்கள் அமைப்போடு நாங்களும் இணைகின்றோம் என இளைஞர்களும் யுவதிகளும் வெள்ளைப்பட்டி அணிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாவடிப்பள்ளி வெள்ள அனர்த்தத்தில் உயிர் நீத்த உறவுகளுக்கான சர்வமத ஆத்ம சாந்தி பிரார்த்தனை நேற்று மாலை காரைதீவு கண்ணகியம்மன் ஆலய முச்சந்தியில் நடைபெற்றது. தலைவர் சிவஸ்ரீ க வி பிரமீன் தலைமையில் இந்த சர்வமத ஆத்மசாந்தி பிரார்த்தனை நடைபெற்றது. இனம் மத மொழிகளுக்கு அப்பால் மனிதநேயமும் அன்பும் உடையவர்களாக நல்லிணக்கத்தோடு எதிர்கால சந்ததியை கட்டியெழுப்புவதற்காக நடைபெற்ற நிகழ்வானது சர்வமத தலைவர்களின் பிரார்த்தனையோடு ஆரம்பமானது. பின்னர் அதிதிகள் உரையை தொடர்ந்து அனைவரும் இணைந்து அகல் விளக்குகளில் தீபச் சுடரேந்தி அனர்த்தத்தின் போது உயிர்நீத்த உறவுகளின் ஆத்மா சாந்தி அடையவும் எதிர்காலத்தில் இவ்வாறான அனர்த்தங்கள் இடம்பெறாமல் பாதுகாக்கவும் பிரார்த்தனைகள் இடம்பெற்றதோடு உயிர்களை காக்க களப்பணி செய்த வீரர்களும் நினைவு கூறப்பட்டனர். பிறப்பு சான்றிதழ் வழங்கும் நடமாடும் சேவை நாளை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ளதாக மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அதன்படி நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை பிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். அதன்படி இதுவரை பிறப்பு சான்றிதழை பதிவு செய்யாத குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழ் வழங்கும் சேவையும் இடம்பெற உள்ளதாக மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை பிறப்பு சான்றிதழ் பெறாதவர்கள் உரிய ஆவணங்களுடன் நாளை சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட செயலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். வவுனியா நகரில் பொது போக்குவரத்துக்கு இடையூறான வகையில் காணப்படும் நடைபாதை வியாபார நிலையங்களை உடனடியாக அகற்றுமாறு நகரசபை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். வவுனியா நகர பகுதிகளில் உள்ள நடைபாதை வியாபார நிலையங்களால் பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களை சந்தித்து வருகின்றனர். இது தொடர்பாக வவுனியா நகரசபைக்கு பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்று வந்த நிலையில் நகரசபை செயலாளரால் வியாபார நிலையங்களை உடனடியாக அகற்றுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலுப்பியடி பகுதி மற்றும் சந்தைக்கு அண்மித்த பகுதிகள், வைத்தியசாலை வீதி ஆகியவற்றில் வியாபாரத்தை முன்னெடுத்து வரும் நடைபாதை கடைகளை அகற்றுமாறு குறித்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு முன்னராக இந்த வியாபார நிலையங்களை அகற்றுமாறு கோரப்பட்டுள்ளதுடன் அந்த தினத்திற்குள் அகற்றப்படாதபடின் அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கையினை நகரசபை முன்னெடுக்கும் எனவும் செயலாளரால் கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் உற்பத்தி செலவை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்பதுடன் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல்லை வெளியில் கொண்டு வருவதன் மூலம் அரிசி தட்டுப்பாட்டை நீக்க முடியும் என தேசிய கமக்காரர் அதிகார சபையின் தலைவர் திலக் பண்டார தெரிவித்தார்.
தேசிய கமக்கார அதிகார சபையின் ஊடக சந்திப்பு இன்று மட்டக்களப்பில் உள்ள கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், விவசாயிகளாகிய எங்களை அறியாமல் அரசினால் எடுக்கப்படும் தீர்மானங்கள் தொடர்பில் நாங்கள் கவலை தெரிவிக்கின்றோம். மட்டக்களப்பில் இரண்டு லட்சம் ஏக்கர் விதைத்திருந்தாலும் அதில் ஒன்றரை லட்சத்திற்கு மேல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இன்னமும் மட்டக்களப்பில் வெள்ள நீர் வயல்களில் இருந்து வடிந்தோடவில்லை. இதுவரை பழமையான சுற்று நிருபத்தை வைத்து நஷ்ட ஈடுகளை வழங்க தீர்மானித்துள்ளமை கவலை அளிக்கிறது. பசலை உள்ளிட்ட பல விடயங்களுக்கு அதிக பணத்தினை செலவழித்தாலும் வழங்கும் நஷ்ட ஈடு போதுமானதாக இல்லை என அரசிற்கு அறிய தருகிறோம். ஏக்கருக்கு எட்டாயிரம் போதுமானதாக இல்லை. சில இடங்களில் வயல்களில் மண் மூடியிருக்கிறது. வெள்ள நீர் வடியவில்லை. அதை நாம் நேரடியாக காண்கிறோம் என்றார். இது தொடர்பில் தேசிய அதிகார சபையின் உப செயலாளர் தக்சில தேச பிரிய கருத்து தெரிவிக்கையில், மரத்தால் விழுந்தவரை மாடு மிதிப்பது போலவே தற்போது விவசாயிகளின் நிலை காணப்படுகிறது. நாங்கள் விவசாய அமைச்சிற்கு ஒரு கோரிக்கையினை முன்வைக்க உள்ளோம். அதனை வழங்கி ஏழு நாட்களில் நமக்கு தீர்வு கிடைக்காவிடின் விவசாயிகள் நாங்கள் யார் என்பதை அரசுக்கு காட்டுவோம். கடன்பட்டு வயல் செய்த விவசாயிகளுக்கு உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி மற்றும் விவசாய அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். வெள்ளத்தினால் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் வேளாண்மை செய்கை அழிவடைந்துள்ளதாகவும் அரசாங்கம் தமக்கும் நஷ்டஈடு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி மூதூர் விவசாயிகள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூதூர் பச்சனூர் சந்தையில் இன்று திங்கட்கிழமை இக்கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இதனை மூதூர் கமநல சேவை பிரிவில் உள்ள விவசாய சம்மேளனங்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் மூதூர் கமநல சேவை பிரிவில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் வேளாண்மை செய்கை அழிவடைந்து பாதிக்கப்பட்டுள்ளது. மூதூர் கங்குவேலி திருக்கரைசை விவசாய சம்மேளன பிரிவில் யாருடைய அனுமதியுமின்றி புதிய வாய்க்கால் தோண்டப்பட்டமையினால் கங்குவேலி குளத்திலிருந்தும் மேட்டு நில பரப்பிலிருந்தும் மேலதிக நீர் தமது வேளாண்மை நிலங்களுக்குள் வந்தமையினால் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் வேளாண்மை அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட தமக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் எனவும் அனுமதியின்றி வெட்டப்பட்ட வாய்க்காலை மூட வேண்டும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். வவுனியா கோவில்குளம் சந்தை அருகில் அமைந்துள்ள கடை தொகுதிக்கு முன்பாக முதியவர் ஒருவரின் சடலம் ஒன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா கோவில் புதுக்குளத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய எம் விஜயரத்னம் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சடலத்தினை திடீர் மரண விசாரணை அதிகாரி லா சுரேந்திர சேகரன் பார்வையிட்டிருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையினை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.